கரூர் துயர சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த மனுவில் மனுதாரரின் கையெழுத்தை போலியாக பயன்படுத்தியதாக கூறப்படும் விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் துயர சம்பவத்தில் ஷர்மிளா, பன்னீர்செல்வம் ஆகியோரது குழந்தை கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது. இந்நிலையில் பன்னீர்செல்வம் தரப்பில் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கிற்காக ஷர்மிளாவும் பன்னீர்செல்வமும் வீடியோ கான்பரன்சிங் மூலமாக நீதிமன்றத்தில் ஆஜராகினர். ஆனால் இந்த மனுவில் பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து போலியாக போடப்பட்டிருப்பதாகவும் ஷர்மிளாவை விட்டு பிரிந்து 8 ஆண்டுகளான நிலையில் தற்போது பண தூண்டுதலின் பேரில் இந்த வழக்கை பன்னீர்செல்வம் போட்டுள்ளதாகவும் வழக்கறிஞர் தமிழ் முரசு விளக்கமளித்துள்ளார்.
ரெண்டு பேருமே அப்பியர் ஆகிட்டாங்க. இதில் வந்து செல்வராஜங்கிறவர் வந்து அவர் வந்து கேஸே ஃபைல் பண்ணலை, மனுவே போடலை எதுவும்.
ராஜா லோகோ தெரியுதா? ஆடி
அவரோட கையெழுத்தை வச்சு இன்னொருத்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆள் மாறாட்டமாக இது வந்து கேஸ் ஃபைல் பண்ணி நடத்தியிருக்காங்க. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ரெப்ரசன்ட் பண்ணி சொல்லி அதை இது பண்ணி இருக்காங்க.
தள்ளி.
இதை வந்து இவரும் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. இன்னைக்கு வீடியோ கான்ஃபரன்ஸில் கரெக்டாக சொல்லிட்டாரு.
லேசாக தெரியுது.
அடுத்தது சர்மிளாங்கிறவங்க வந்து என்னன்னா, அவங்களோட கணவர்னு சொல்லிட்டு
மைக்கு.
பன்னீர்செல்வங்கிற வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அவங்க குழந்தை இறந்ததுக்காக இவர் கேஸ் போட்டிருக்காரு, சரிங்களா? அவங்க வந்து சர்மிளாங்களை விட்டு விட்டு பிரிஞ்சு 8 வருஷம் ஆகுது.
லோகோ தள்ளி நின்னு.
குழந்தையோட நல்லது கெட்டது எதுக்குமே வரல, சரிங்களா? எதுக்குமே வரல. ஆனால் இப்போ யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஏதோ பணத்தாசைக்காக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்து மனு போட்டிருக்காரு. இந்த மாதிரி சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டு அதுக்காக மனு போட்டிருக்காரு. இதுக்காக வந்து இவங்க வந்து இன்னைக்கு ஒரு மனு கொடுக்க வந்திருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி வக்கீல் வசதி வந்து எனக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் எதுவும் அப்பியர் ஆகாதக்காக இது வந்து வந்தது இன்னைக்கு.